நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு சத்தியத்தை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரோமர் முதல் அதிகாரம் வசனம் 25. Romans chapter 1 verse 25. தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ஆமேன். இந்த வசனத்திற்கு போறதற்கு முன்பாக இந்த வசனத்துடைய துவக்க பகுதி இந்த அதிகாரத்துடைய 18வது வசனத்திலிருந்து ஆரம்பிக்குது. அதுல இருந்து பார்க்கலாம். 18வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்துல சத்தியத்தை அநியாயத்தினால அடக்கி வைக்கிற மனுஷர்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஆண்டவரை அறிந்து கொண்ட இஸ்ரவேல் மக்களையும் சேரும், அவரை அறியாத புறஜாதியரையும் சேரும். ஏன்னா இவங்க எல்லாருக்குமே தேவன் இன்னார்னு வெளிப்படுத்தப்படும்படியா இந்த சகல சிருஷ்டிகளும் இருக்கு. இந்த வசனத்திற்கு அடுத்தபடியா கொடுக்கப்பட்ட வசனங்கள்ல தேவனை குறித்து அறியப்படுவது அவங்க எல்லாருக்கும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. தேவனே அதை அவங்களுக்கு வெளிப்படுத்திருக்காருன்னு சொல்லி, அது எப்படின்னா, காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகள் எல்லாமே உண்டாக்கப்பட்டிருக்கிறவர்கள், அதாவது படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளின் மூலமாக உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாக காண்பிக்கப்படுகிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக சிருஷ்டிகருக்கும் சிருஷ்டிகளுக்கும் வித்தியாசம் உண்டு பண்ணுகிற வகையில இந்த உலகமானது உண்டு பண்ணப்பட்டிருக்கு. இதை நாம தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு சங்கீதம் 19வது அதிகாரத்துல முதல் 4 வசனங்களை எடுத்துட்டோம்னா, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துதுன்னும் ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லைன்னும், ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமியெங்கும் அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்துக்கு கடைசி வரைக்கும் செல்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. மேற்படியாக சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார்னு சொல்லிட்டு இன்னும் அவருடைய சிருஷ்டிகளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இந்தபடியாக நாம காண்கிற ஒவ்வொரு படைப்புகளுமே அவருடைய மகத்துவத்தை விவரிக்குது. ஆனா அதை புரியாம அந்த சிருஷ்டிகளை தொழுது கொள்கிறவர்களாக மனிதர்கள் மாறி போனாங்க. இதுல புறஜாதிகளானாலும் சரி, இல்ல ஆண்டவரை அறிந்திருந்த இஸ்ரவேல் மக்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இவை எல்லாமே ஒரு படைப்பு தாங்கிற ஞானம் இருந்தாலும் அந்த படைப்புக்கு பயந்து அதை தொழுது சேவித்துக் கொள்கிறாங்க. ஆனா அதுவா சத்தியமா இருக்கு? சத்தியமானது தேவனுடைய தன்மையா இருக்கு. சத்தியமாக தேவன் தாமே இருக்கிறாரு. இன்றைக்கு நாம பிரதானமா பார்த்த வசனத்துல தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி பொய்யாக மாற்றுறாங்க? இந்த சிருஷ்டிகளை எல்லாம் பார்த்து அதை தொழுது கொண்டு சிருஷ்டிகரை விட்டு விடுறாங்க இல்லையா? அப்படியாகவே தேவனுடைய சத்தியத்தை பொய்யாக மாற்றுகிறவர்களாக மனிதர்கள் மாறி போயிருக்கிறாங்க.
இந்தப்படியாக அவங்க செய்யறதுனால தேவனுடைய கோபாக்கினைக்கு நியமிக்கப்பட்டவர்களாக மாறுகிறாங்க. அப்படி இருந்தும் தேவன் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும் விதமாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை சத்தியத்துக்கு சாட்சி கொடுக்கிறவரா இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறாரு. அவர் மூலமாக நாம சத்தியத்தை அறிந்து கொள்வதற்கு மறுபடியுமாக ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. பகலுக்கு பகல், இரவுக்கு இரவு இந்த வானமும் பூமியும் இந்த சிருஷ்டிகளும் நமக்கு தேவனுடைய கரத்தின் கிரியையை வெளிப்படுத்தினாலும் அதை உணர்ந்து கொள்ளாம நம்முடைய வாழ்க்கையின் போக்குல போயிட்டு இருந்தோம். ஆனா நம்மை பிரித்தெடுத்து ஆண்டவர் தன்னுடைய குமாரன் மூலமாக அவரை குறித்த சாட்சியை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை உணர்ந்து கொள்கிற இருதயம் நமக்குள்ளார இருக்கா? சிருஷ்டிகரை தொழுது சேவியாம சிருஷ்டியை தொழுது சேவிக்கும் போது நாம தேவனுடைய சத்தியத்தை பொய்யாக்குறவர்களாக இருக்கிறோம். அப்படியாக ஒரு நாளும் நாம இருக்கக்கூடாது. இந்த பூமியில காணப்படுகிறவைகள் யாவுமே தேவனுடைய கரத்தின் கிரியைகளாக இருக்கு. நம்முடைய கரத்தினால உண்டு பண்ணப்பட்ட எதுவுமே தேவனாக முடியாது. அப்படியாக நாம சிருஷ்டிகரை விட்டுட்டு மற்றதை தொழுது சேவிக்கும் போது சத்தியத்தை பொய்யாக்கிறவர்களாக அவமாக்குகிறவர்களாக மாறுகிறோம். அப்படியாக நாம மாறும்போது தேவனுடைய கோபாக்கினையும் சாபமும் நம்மேல் வந்து சேரும். அப்படியாக நாம ஒரு நாளும் இருக்கக்கூடாது. இந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கிற சிருஷ்டிகரை அல்லாத படைப்புகளை சேவிக்கிறது மாத்திரம் விக்கிரகப்படுத்துறது இல்ல. நமக்கு பிரியமான ஒரு காரியம் தேவனுக்கு மேற்பட்டதாக போய் அதை நாம பற்றி கொண்டிருந்தோமே ஆனால் அதை நாம மையப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். அது எதுவாக வேணா இருக்கலாம். நம்முடைய உறவுகள்ல ஒருத்தரா இருக்கலாம், இல்ல நம்ம வைத்திருக்கிற பொருள்கள்ல ஒன்றா இருக்கலாம், இல்ல நம்முடைய ஆஸ்திகளா இருக்கலாம், இல்ல நம்முடைய ஞானமா இருக்கலாம். இதுல எதையும் நம்ம அதிகமாக பற்றி கொண்டிருக்கும் போது நாம சிருஷ்டிகரை தொழுது கொள்ளாம அந்த காரியங்களை தொழுது கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படியாக நாம இருந்தோமேயானால் தேவனுடைய சத்தியத்தை நாம பொய்யாக்கிறவர்களாக இருப்போம். சத்தியமானவர் ஒருவரே, அவரே சகலத்தையும் சிருஷ்டித்தவர். அவரை பற்றி பிடித்து கொள்ளவே நம்ம எல்லாவரையும் உண்டு பண்ணிருக்கிறாரு. இந்தப்படியான வார்த்தைகளை தேவன் இன்றைக்கும் நமக்கு காண்பிக்கிறாரு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து தேவனுடைய சத்தியத்தை நாம பற்றி கொண்டவர்களாய் சிருஷ்டிகளை அல்ல சிருஷ்டிகரையே தொழுது கொள்பவர்களாய் இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீரே சத்தியமா இருக்கீங்க. உம்முடைய சத்தியத்தை பொய்யாக்கிற விதத்துல நாங்க உம்மை தொழுது கொள்ளாமல் சிருஷ்டிகளை பார்த்து அதை நாங்க வணங்கி நிற்கும் போது அதனால் உம்முடைய சத்தியத்தை பொய்யாக்கிறவர்களாய் மாறுகிறோங்கிறத உம்முடைய வார்த்தைகள் மூலமா எங்களுக்கு வெளிப்படுத்திருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்து கொண்டு சத்தியத்தை அநியாயத்தினால் அடக்கி வைக்கிற மனிதர்களாக அல்ல, சத்தியத்தை பற்றி கொண்டு சத்தியத்துல வேரூன்றப்பட்டவர்களாய் நாங்க காணப்படணும் தகப்பனே. அப்பா, நீங்க எங்களை சபையாக தெரிந்து கொண்டு உம்மை விசுவாசிக்கிற விசுவாசத்தின் மூலமா பிரித்தெடுத்திருக்கீங்க தகப்பனே. நாங்க முதலாவதாக இந்த சத்தியத்துல நிலை நின்று அநேகருக்கு இந்த சத்தியத்தை அறிவிக்கிறவர்களாக மாறணும் தகப்பனே. உம்முடைய சிருஷ்டிகள் ஒவ்வொன்றும் பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அதை பார்த்து உம்முடைய கரத்தின் கிரியைகளையும் மகத்துவங்களையும் நாங்கள் ஆராய்ந்து அறிந்து கொண்டு உம்மையே தொழுது கொள்ளும் சந்ததியாக தேவரீர் எங்களை மாற்றி அருளுங்கப்பா. உம்முடைய சத்தியத்துல நிலைநிற்க பண்ணுங்கப்பா. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.